இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈராக்கின் தெற்கில் பகதாத் நகரிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அந்நாசிரியா என்ற நகரம் உள்ளது. அங்கிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பாபிலோனியாவில் உள்ள ஊர் என்று அழைக்கப்படுகிற நாடுதான் இப்ராஹிம் நபியின் நாடாகும். அந்த நாசிரியா நகரம் யூப்ரட்டிஸ் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இங்குதான் பிறந்தார்கள். இறைத்தோழர் என்ற சிறப்பினை பெற்ற இந்த நபியின் உறுதியான இறை நம்பிக்கை திருக்குரானில் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது.
وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً؟
இப்பொழுது நீங்கள் காண்பது இப்ராஹிம் நபி அவர்களின் வீடாகும். திருக்குரானில் அறுபத்தொன்பது இடங்களில் இவரது பெயர் இறைவனால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்ராஹிம் நபியின் சமுதாயத்தினர் அவ்வூரை சந்திர தேவன் காத்து வருவதாக நம்பினார்கள். அவ்வூரில் சந்திரனுக்கு ஒரு கோயில் கட்டினான் நம்ரூத் மன்னன். இதுதான் நம்ரூத் மன்னன் கட்டிய கோயில். பிற்காலத்தில் அந்த கோவிலை மக்கள் புதுப்பித்தார்கள். எங்களோடு உள்ளவர் ஈராக் ராணுவ வீரரும் பயண வழிகாட்டியும் ஆவார். சுமார் ஐயாயிரம் தேவர்களையும் தேவிகளையும் சிலை வடிவில் வணங்கிக் கொண்டிருந்த தனது சமுதாயத்தினர் தம் தந்தை மற்றும் ஊர் நம்மு என்று அழைக்கப்பட்ட நம்ரூது மன்னனிடமும் சிலை வணக்கத்தின் பகுத்தறிவுக்கு பொருத்தமில்லாத நிலைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக் கூறினார். மேலும் கேட்பதற்கோ காண்பதற்கோ இயலாததும் மக்கள் தம் கரங்களால் செய்ததுமான இச்சிலைகளை வணங்குவது அறிவில்லாத செயல் என்பதையும் அது இறைவனுக்கு மாறு செய்வதாகும் என்பதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். நம்ரூது மன்னனின் அரண்மனை அஸ்திவாரம் சுமார் முப்பத்தெட்டு மீட்டர் நீளமும் அதே அளவு அகலமும் உள்ள இந்த அரண்மனையில் ஏறக்குறைய முப்பது அறைகள் இருந்தன. சிலைகள் உயிரற்றவை என்பதை நிரூபிப்பதற்கு இப்ராஹிம் நபி ஒரு தந்திரம் செய்தார்கள். சிறிய சிலைகள் பலவற்றை கோடாரியால் உடைத்து பெரிய சிலையின் கழுத்தில் கோடாரியை தொங்கவிட்டார். இச்செயலால் கோபமுற்ற அவரது சமுதாயத்தினர் அவரை நெருப்பில் தள்ளி கொலை செய்ய முடிவெடுத்தனர். பிரபஞ்ச நாதனான அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற உண்மையை வெளிப்படையாக அறிவித்த கண்ணியமிக்க அந்த இறைத்தூதர் சிறிதும் கருணையின்றி நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார். ஆனால் எல்லாவற்றையும் எரிக்கும் ஆற்றல் உள்ள நெருப்பிற்கு அந்த ஆற்றல் இல்லாமல் போகும்படி அல்லாஹ் ஆணையிட்டான். சூரா அல் அன்பியா அத்தியாயம் இருபத்தொன்னு வசனம் அறுபத்தி ஒன்பது.
قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَى إبراهيم وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين.
நெருப்பே, இப்ராஹிம் மீது நீர் குளிர்ச்சியாகவும் சுகம் அளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு என்று நாம் கூறினோம்.
وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது நாட்டையும் வீட்டையும் விடுத்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைவை கரடுமுரடான பாதைகளை கடந்து பாலஸ்தீனத்தை அடைந்தார். இது அல் ஹலீல் என்ற ஹெப்ரான் பட்டணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் அடக்கஸ்தலம் அல் ஹலீல் என்ற இந்த பள்ளிவாசலுக்கு அருகில் தான் உள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுமை காலத்தில் அவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அந்த மகனையும் மனைவி ஹாஜராவையும் பாலஸ்தீனத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அரேபியாவில் மக்கள் நடமாட்டமே இல்லாத மக்காவில் விட்டுவிட்டு திரும்பி வருமாறு அல்லாஹ் அவருக்கு கட்டளையிட்டான். வறட்சிமிக்க மக்காவின் பள்ளத்தாக்குகளில் அதிர்ச்சியோடு சஃபா மர்வா குன்றுகளுக்கு இடையில் தண்ணீரை தேடி தவித்து வாடி அங்கும் இங்கும் ஹாஜரா அலைந்தார். இந்த வரலாற்று நிகழ்ச்சியின் ஆவேச உணர்வால் எழுந்த நினைவை நிலைநாட்ட இன்றும் ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் ஹாஜிமார்கள் அந்த இடத்தில் வேகமாக நடந்து வருகிறார்கள். வறட்சிமிக்க மனித நடமாட்டம் இல்லாத மக்காவில் தனியாக விட்டுச் சென்ற கைக்குழந்தை தாகத்தை தாங்க முடியாமல் கால்களை உதைத்து அழுதபோது அவ்விடத்தில் ஜம்ஜம் என்ற நீர் ஊற்று பீரிட்டு கிளம்பியது. கொடிய பாலைவனத்தில் இந்த அற்புத நீரூற்றில் நாலாயிரம் வருடங்களுக்கு பிறகும் நிறையவே நீர் உள்ளது. லட்சோப லட்சம் மக்கள் பயன்படுத்தியும் வற்றாத இந்த அற்புத நீரூற்று கருணை மிகுந்த இறைவன் மக்காவாசிகளுக்கும் இறை விருந்தினர்களாக வரும் ஹாஜிகளுக்கும் ஏற்படுத்திய ஒரு பெரும் அருட்கொடையாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவனத்தில் விட்டுச் சென்ற இஸ்மாயில் என்ற கைக்குழந்தை வளர்ந்து நடக்கும் பருவத்தை அடைந்ததும் அவரது கைகளால் அச்சிறு குழந்தையை அறுத்து பலியிடும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் ஆணையிட்டான். இதனை நிறைவேற்றுவதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாலஸ்தீனத்திலிருந்து மீண்டும் மக்காவுக்கு வந்தார். மகனுடன் மினாவுக்கு புறப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த பொழுது ஷைத்தான் அசரீரியாக அவரை அச்செயலிலிருந்தும் தடுத்து திசை திருப்ப முயற்சி செய்தான். அந்த அசரீரியின் ஓசை கேட்ட இடத்தை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்லெடுத்து அடித்த இடம்தான் இது.
எம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு இணங்கச் செய்யக்கூடிய ஹஜ்ஜில் அதே இடத்தில் கல்லால் அடிக்கும் பொழுது சகலவிதமான தீய சக்திகளையும் தீமைகளையும் எதிர்க்கக்கூடிய நம்பிக்கையும் உற்சாகமும் நம் உள்ளத்தில் ஏற்படாவிட்டால் அந்த ஹஜ்ஜு ஆத்மா இல்லாத சடங்கு மட்டுமாகிவிடும். ஷைத்தானை அடிப்பதற்காக எரியப்படும் கற்கள் இந்த வட்டத்திற்குள் விழுந்தால் போதுமானது. அவை தூண்களில் பட வேண்டும் என்கிற அவசியமில்லை. அல்லாஹு அக்பர், அதாவது அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று குரல் எழுப்பி வலியுறுத்தி கற்களை எறிய வேண்டும். மினாவில் கல்லெறியும் பொழுது ஹாஜிகள் தங்களுக்கு எல்லாவற்றையும் விட இறைவனின் பொருத்தம்தான் மிகப்பெரியது என்ற உறுதிமொழியைத்தான் கூறுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனை அறுப்பதற்காக தரையில் படுக்க வைக்கிறார். அப்பொழுது இறைவன் கூறினான், வேண்டாம் இப்ராஹிம், நீர் என் கட்டளை நிறைவேற்றிவிட்டீர். உம் மகனுக்கு பதிலாக ஒரு ஆட்டை அறுப்பீராக. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைவதற்காக எதையும் தியாகம் செய்வதற்குள்ள மனப்பான்மையை உருவாக்குவதுதான் இந்த திருப்பலியின் நோக்கமாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வாலிப வயதை அடைந்ததும் அவர்கள் இருவருக்கும் காபாவை அதன் பழமையான அஸ்திவாரத்திலிருந்து எழுப்பும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். உலக முஸ்லிம்களின் ஆன்மீக மையமாய் திகழும் இந்த இறை இல்லத்தை வலம் வருவது ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் கடமையான செயலாகும். அலாஸ்கா முதல் ஃபிஜி தீவுகள் வரை விரிந்து பரந்து வியாபித்த விசாலமான இவ்வுலகத்தின் சுமார் இருநூறு நாடுகளிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு இந்த புனிதமான இறை இல்லத்தை நோக்கி வருகிறார்கள். மொழி, தேசம், நிறம், ஜாதி என்னும் வேறுபாடுகள் இல்லாமல் மஸ்ஜிதுல் ஹராம் என்ற இந்த இறை இல்லத்தில் தோளோடு தோள் சேர நின்று தொழக்கூடிய ஹாஜிகளைத்தான் நாம் பார்க்கிறோம்.